Hello viewers, நம்ம miss, welcome to Vijay Talks and welcome to another video. Welcome to new year of 2025. Happy new year for everybody. Sorry, எல்லாருக்கும் என்னால் ஹாப்பி நியூ இயர் வந்து சொன்னாலும் ஒரு சிலர் ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில் இன்றைக்கி இருக்க மாட்டாங்க அப்படின்றது 100% கேரண்டீட். ஸோ அவங்கள தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். சரி, யார் அந்த ஏற்றுக்க முடியாத மனநிலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற இடத்துலலாம், பொது இடத்துலலாம், தேட்டராக இருக்கு, ஒரு மீட்டிங்காக இருக்கும், ஒரு கோயிலாக இருக்கும், எதை பற்றியும் கண்டுக்காமல் சும்மானு வச்சுக்கோ, அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளேன்னு கத்தி கத்தி கடுப்பேற்றின இந்த கூட்டத்துக்கு மட்டும்தான். அவர் கட்டத்தில் அவரே கடுப்பாகி, டேய் என்னை அஜித்தே கடவுளேன்னு கூப்பிட்டு தொலையாதீங்கடா, என்னை ஆளை விடுங்கடா அப்படின்னு அறிக்கையெல்லாம் விட்டார். சரி, என்னை தான் விட்டதுக்கப்புறம் அவருடைய படம் ஒன்று விடாமல் முயற்சி பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, அது இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும், 10ஆம் தேதி ரிலீஸ்னு டேட்லாம் ஃபிக்ஸ்லாம் பண்ணிட்டாங்க. சரி, நம்மளும் 2 வருஷம் ஆச்சு அஜித் படம் ரிலீஸ் ஆகி, இந்த வாட்டி போய் பார்த்துருவோம் படம் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்ற. நான் பொதுவாக அஜித் படம்னா ஃபஸ்ட் டே போக மாட்டேன், அப்புறம் ரிவ்யூஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா செகண்ட் டே தேர்ட் டே அப்படி போவேன். ஸோ இருந்தாலும் இந்த படத்தை ஃபஸ்ட் டே எப்படியோ போய் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு நானே நப்பாசையில் நான் இருந்தேன் டேட் ஃபிக்ஸ் பண்ண. ஆனால் வச்சாம்பாருங்க ஆப்பு, ஐயோ ஐயோ, முடியலங்க, சத்தியமும் முடியலங்க என்னால். காலைல ஒரு வீடியோ, ஏண்டா அடுத்தவன் கஷ்டத்தில் இருக்கான் நீ சிரிக்கிறியான்னு கேட்குறீங்களா? இருக்கும்ல, சிரிப்பு வரும்ல. அதாவது அஜித் படம் வரலையே அப்படின்னு சிரிப்பு வரல, ஆனால் அந்த ஆட்டம் கட்டி ஆடுறாங்க பாருங்க அந்த சோசியல் மீடியாவில் அவங்க எல்லாம், அது முகம் இல்லாத மூதேவிங்க. அவங்கள நினச்சா எனக்கு அப்படியே சிரிப்பு சிரிப்பாக வருது. அதில் அவங்க ஒரு சில பேர்லாம் ட்வீட்டெல்லாம் போட்டு கடைசியில் அஜித்தே கத்துற அளவுக்கு ஆகிட்டாங்க. சரி, என்னதான் பிரச்சனை, ஏன் இந்த படம் போஸ்ட்போன் ஆச்சு அப்படின்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஜென்ரலாக போஸ்ட்போன் வந்து சாதாரண ஒரு படத்தை பண்ணுறதுக்கும் ஒரு மெகா ஸ்டார், ஓகே, ஒரு அல்டிமேட் ஸ்டார் ஒரு படத்தை அதுவும் 2 வருஷமாக எதிர்பார்ப்போடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவருடைய படத்தை போஸ்ட்போன் பண்ணுறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. But it's postpone. அதற்கான ரீசனாக என்னென்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு இங்கிலீஷ் படத்தை வந்து ஆக்சுவலி ரீமேக் பண்ணியிருக்கிறதாவும், அந்த இங்கிலீஷ் படத்தை அவங்கள்ட்ட பர்மிஷனே வாங்காமல் பண்ணனால அவன் ஒரு 150 கோடி ரூபாய்க்கு ஆப்பு வச்சு அது பேச்சுவார்த்தை சரியாக முடியாதனால இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாங்கன்னு ஒரு சைடு ஒரு கூட்டம் சொன்னாலும், இன்னொரு சைடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேட்டில் தான் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு சங்கருடைய ஒரு தயாரிப்பில் ராம்சரனுடைய படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை யார் எடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாரிசை ப்ரொடியூஸ் பண்ணல தில்ராஜு அவருடைய படம் அங்கே. ஸோ அப்போ நான் தெலுங்கு சைடில் விஜய் இவர் யார், நம்ம Ajith அவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த தேட்டர் கிடைக்குமா அப்படின்ற ஒரு சைடு இருக்குது. ப்ளஸ் இதே டயத்தில் நம்ம பாலா ரொம்ப வருஷம் கழித்து இயக்கி வணங்கானும் பொங்கலுக்கு தான் ரிலீஸு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்படி ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பிளானிங் போயிட்டு இருக்கும்போது இதில் தேட்டர் கிடைக்கிற சிக்கல் வேறு இருக்குது. தேட்டர் கிடைக்கிறதுக்கு ஜெயம் ரவியோட படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் ஜெயின்ட்டோடைய ஒரு படம் வந்து நம்ம காதலிக்க நேரம்லேயும் ஏதோ ஒரு படம் நினைக்கிறேன், அதுவும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தில் இருக்குது. இப்போ இவ்வளோ படங்கள் இப்போ ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்துக்கான தேட்டர் கிடைக்குமா அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்குது. பட் இதுதான் உண்மையான ரீசனா அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஒரு இங்கிலீஷ் படத்துடைய ரைட்ஸை இவங்க வாங்கிட்டாங்களா, ஏன்னா வாங்காமல் பண்ணிட்டாங்க, இல்லை அந்த பேமெண்ட்டு கொடுக்கணும், அந்த பேச்சுவார்த்தை கிளியர் ஆயிருச்சா இல்லையான்றது இன்ன வரைக்கும் தெரியல. ஏன்னா இவங்க தான் எல்லாத்தையும் மூடி மறைச்சு மூடி மறைச்சு தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணாங்க, அந்த பாட்டையாவது ஒரு நல்ல பாட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்கலாமாடா. கேட்டால் கேட்குறதுக்கு அப்படியே வேட்டையன் படத்தில் இருக்கிறது கொஞ்சோண்டு பட்டி டிங்கிறீங்க பார்த்து இந்த பக்கம் அனிருத் தள்ளி விட்ருக்காப்புல. அதை பார்த்தீங்கன்னா சவாதிக்கான்னு போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் நம்ம ஃபேஸ்ட்டாக கொஞ்சம் சாவடிக்காதீங்க, ஏ சாவடிக்காதீங்க, ஏ சாவடிக்காதீங்க அப்படி தான் இருக்குது. இவர் மொத்த மொத்தமாக வச்சு சாவடிச்சிட்டாப்புல. அதாவது ஏன் விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் மற்ற நடிகர்களின் ரசிகர்களும் வேறுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் தன்னை சார்ந்தவங்களை ரொம்ப நேசித்து அவங்களுக்கு தேவையானதை கரெக்ட் டயத்தில் செய்கிறாங்களோ அவர்களுடைய அவங்க மேலே மதிப்பு மரியாதை எல்லாமே ஏறும். ஓகேங்களா? ஏன்னா இத்தனை வருட காலத்தில் நீங்கள் விஜய் அவர்களுடைய படம் பார்த்தீங்கன்னா சொன்னால் சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் ஆயிரும். KGF 2 வரும்போது பீஸ்ட்டுக்கு வந்து தேட்டர் கொடுக்க மாட்டேன்னு ரெட் ஜெயண்ட்ஸ்லேருந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தேட்டர் நீ கம்மியாக கொடுத்தாலும் என் படத்தை ரிலீஸ் பண்ணணும்டா அப்படின்னு தில்லா ரிலீஸ் பண்ண ஒரு ஆள் தான் தளபதி. அதே மாதிரி கொரோனா டயத்தில் வந்தப்போ படமே எவனுமே ரிலீஸ் பண்ணாத இருந்த காலகட்டத்தில் என் ரசிகர்கள் என் படத்தை தேட்டரில் வந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மாஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணவர் தான் தளபதி. ஸோ இப்போ இப்படி ஒரு ரசிகர்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்த கரெக்டாக வருஷத்துக்கு நான் ஒரு படம் கொடுத்தாலும் உருப்படியாக ஒரு படத்தை கொடுத்துடணும், அவங்க சந்தோஷப்படுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுத்து இன்றைக்கி எங்கே போய் உட்காந்துருக்கார் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த விஷயம்தான் வந்து மற்ற நடிகர்கள் வந்து கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். பட் இந்த Vidamuyarchi என்னமோ அது ஸ்டார்டிங்லேருந்து இந்த பேர் வச்ச நேரத்துலேருந்து இவர் பைக் ரைடாக போகிறதா இருக்கட்டும், அப்புறமா வந்து டேரக்டரை மாற்றுறதா இருக்கட்டும், விக்னேஷ் சிவனே இயக்கியிருந்தா கூட நேரம் படம் ரிலீஸ் ஆகிருக்கும் போல இருக்குது. ஸோ அது ஒரு பெண் சாவு மாதிரி நயன்தாரா சாவு விட்டதுனால எதுவும் ஆச்சான்னு தெரியல. ஸோ அதுலேருந்து தப்பி தவிழ்ச்சி அப்புறம் மகிழ் திருமேனி வந்து படத்தை ஆல்மோஸ்ட் ஷூட்டிங்கை முடித்து என்னென்னமோ பண்ணி பார்த்து கடைசியில் இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, நேற்று கூட வண்டியில் போகும்போது அப்படியே ரேடியோவில் சொல்லிகிட்டு இருந்தாங்க, Vidamuyarchi 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இங்கே வந்து அந்த ரேடியோவில் வந்து கேள்வி கேட்பாங்க, அதில் பதில் சொன்னால் கூப்பன் முறை மாதிரி இந்த இல்லை குழுக்கள் முறையில் கூப்பன் முறை இந்த மாதிரி முறையில் ஃப்ரீ டிக்கெட்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து 10ஆம் தேதிக்கான டிக்கெட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கு நேற்று பார்த்து இன்றைக்கி அப்படியே இங்கே பார்க்கும்போது செம்ம ஃபன்னியாக இருந்துச்சு. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோவும் சின்னதாக கிளிப் பண்ணி நான் வந்து டிக்டாக்கு, ட்விட்டரு, அப்புறம் வந்து இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயும் போட்டு விட்டேன். பசங்கள்லாம் காண்டாகி நம்மளை வந்து கழுவி ஊற்ற ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கழுவி ஊற்றுனா ஊற்றிட்டு போட்டோம் என்ன. அதாவது இங்கே சார்ஜாலே ஒருத்தன் இருக்கான். நான் ஒரு கூமுட்டை ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தான் எனக்கு. ஏய், எனக்கு உங்களுக்கு எனக்கு எங்களுக்கு ஒரு படம் தான்டா இல்லை, இனி உங்களுக்கு படமே இல்லை. டேய், எங்களுக்கு படமே இல்லைன்னு தெரியும்டா பரதேசி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு தான்டா வர்றாரு. ஆனால் அடுத்த வருஷம் சொன்ன டேட்டுக்கு வரும்டா தளபதி 69 அப்படின்னு அவன் மூஞ்சியை பார்த்து பேசணும், அவன் மூஞ்சியை பார்த்து இப்படி கெத்தாக சொல்லணும்னு ஆசை. நாதாரி எங்கே இருக்குதுன்னு தெரியல, இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் இருக்கிறானா, மூஞ்சிலாம் போடலை. ஸோ அதனால் இந்த வீடியோ இதை பார்த்தானா பயம் இல்லைன்னா ரிப்ளை மூஞ்சியோட ரிப்ளை போடுறானான்னு பார்ப்போம். ஏன்னா இவங்களுக்கு அந்த தைரியம் கிடையாது. ரெண்டாவது, தளபதி படம் இனி நடிகலைனாலுமே எங்களுக்கு வருத்தம் கிடையாது. ஏன் தெரியுமா? தளபதி படத்துடைய ரீ ரிலீஸ் படமே போதும்டா, அதுக்கே கொண்டாடுறதுக்கு ஆள் இருக்குடா. இந்த அடுத்த ஏப்ரல் மாதம் சச்சின் படம் வருதுன்னு தானு கன்ஃபார்மாக சொல்லிட்டாப்புல. சச்சின் வந்து 20 வருஷம் ஆச்சுன்னு. எங்கே போய் நாண்டிட்டு சாவீங்க? போய் சாவுங்க. உங்களுக்கு புது படமே வர மாட்டேங்குது. எங்களுக்கு பழைய படம் வந்தாலும் நாங்கள் தளபதியை உட்காந்து அப்படியே ரசிச்சுட்டு இருப்போம். அவர் இந்த பக்கம் அப்படியே அவர் வாட்டுக்கு அரசியலில் வந்து ஜெயிச்சு அப்படியே ஜெயிச்சு ஜாலியாக அவர் வாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டுருப்பார். இதில் இவர் ஒருத்தனுடைய கமெண்ட் என்னை ரொம்ப பாதிச்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்காக செலவு பண்ணி 350 யூரோ செலவு பண்ணி ஃப்ளைட்டு புக் பண்ணி ரூம் புக் பண்ணி எல்லாம் பண்ணி காசு நாசமாக போச்சேயா. 350 யூரோன்றது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 25,000 to 30,000 வந்திருக்கும். எந்த ஊரில் நாட்டில் இருக்கான்னு தெரியல. கம்மி டிக்கெட்டில் சீப்பாக கிடைச்சா என்னன்னு தெரில. டிக்கெட் புக் பண்ணி காசு போச்சுன்னு புலம்புறான். அப்புறம் பல பேர் கெட்ட வார்த்தையெல்லாம் வந்து திட்டுறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ரசிகராக இருக்கிற நீ அப்படின்னா, அஜித்தை வந்து கொண்டாடுற அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா, இல்லை போஸ்ட்போன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, அதற்கு நீ உடனே ரியாக்ட் பண்ணி உன்னுடைய ஆஸ்தான நடிகரான, உன்னுடைய தலைவரான, உன்னுடைய என்னவா வேணா இருக்கக்கூடிய மனசில் வச்சுக்கக்கூடிய நீ அவரை வந்து திருப்பி அப்யூஸ் பண்ணி கெட்ட வார்த்தையில் பேசுகிற அப்படின்னா, இவ்வளோ தான் நீங்களும் அவங்க மேலே வச்சுருக்க அன்புன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி அஜித் உங்கள் மேலே பட்டும் படாமலும் அன்பு வச்சுருக்காரோ, நீங்களும் அவர் மேலே பட்டும் படாமலும் அன்பு வச்சுருக்கீங்க. உண்மையான அன்பு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த படம் ஏன் ரிலீஸ் ஆகலை, சரி அது ரிலீஸ் ஆகலைன்னு வருத்தப்படுவீங்க, இல்லை ஆதங்கப்படுவீங்க, இல்லை லைக்கா நிறுவனத்திட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுவீங்க, கொஞ்சம் ஏன் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மாறா திட்ட ஆரம்பிக்கிறீங்க. இது என்னதுன்னா, உண்மையாலுமே உங்களுக்கு வந்து அஜித் அப்படின்றவரை வந்து முழுசாக பிடிக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பேருக்கு ஒரு நடிகரை நான் எதுக்கணும், அதுக்கு நான் இன்னொரு நடிகரை கொண்டாடணும் அப்படின்ற ஒரு பேரில் நீங்கள் விஜய் அப்படின்ற நடிகரை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் அஜித் அப்படின்ற நடிகரை கொண்டாடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா அது உங்களுடைய முட்டாள்தனம் தான். ஸோ படம் வரல அப்படின்றது எனக்கு வருத்தமாக இருந்தாலுமே நீங்கள் பண்ண இந்த கேலி கூத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு நியூஸ் 2025உடைய முதல் நாள், அதுவும் உங்களுக்கு மிகவும் வருத்தத்துக்குரிய நியூஸாக இருக்கும் அப்படின்றது மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கஷ்டமாக எடுத்துக்காமல், இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகலைன்னா இனி அடுத்த எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத தெரிஞ்சு அதற்கு ஒரு ப்ரிப்பரேஷனோட இருங்க. ஜாலியாக கொண்டாடுங்க உங்கள் தலைவர்களை, யார் வேண்டான்னு சொன்னால். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, நம்மளை நேசிக்கிறவங்க யார் அப்படின்றத கரெக்டாக புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். See you on another video. Love you all. Take care. Bye bye. Once again, happy new year. Have a happy life.